natrinai padal. பாலை பிரிவின் துயர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவு அழுங்குவித்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவன். துயில் விரித்தன்ன வெயில் அவிர்விருப்பின். என்றூழ் நீடிய குன்றத்துக் கவான். வைபசி செந்நாய் உயங்குமறை தொலைச்சி. ஆர்ந்தன ஒழிந்த மிச்சில் சேய் நாட்டு. அருஞ் சுரம் செல்வோர்க்கு வல்சி ஆகும். வெம்மை ஆர் இடை இரத்தல் நுமக்கே. மெய்ம் மலி உவகை ஆகின்று இவட்கே. அஞ்சல் என்ற ஈரைக் கைவிட்டன். பைங் கண் யானை வேந்து புறத்து இருத்தலின். களையுணக் காணாது கலங்கிய உடை மதில். போர் ஏன் மன்னன் போல். அழிவு வந்தன்றால் ஒழிதல் கேட்டே. வெளிய ஆடையை விரித்தாற் போன்ற வெயில் விளங்கிய வெப்பத்தையுடைய கோடை நீடிய மலைப்பக்கத்தில் நுணுகிய பசியையுடைய செந்நாய் வாடிய மரையாவைக் கொன்று போகட்டு; தின்றொழிந்த மிச்சில் நெடுந்தூரத்திலுள்ள வேற்று நாட்டினின்று செல்லுதற்கரிய பாலை நிலத்தின் கண்ணே செல்லுகின்ற மாந்தர் உண்ணும் உணவாயிருக்கும். வெப்பமுற்ற அரிய வழியிலே செல்லுதல் நுமக்கு உடம்பு நிறைவுற்ற மகிழ்ச்சியுடைத்தாயிரா நின்றது. இவட்கோவென்றால் நீர் பிரிந்து போதலைக் கேட்டவுடன் அஞ்சாதே கொள் என்ற துணைவயின் வந்த அரசன் கைவிட்டானாக அப்பொழுது பைங்கண்ணையுடைய யானைப் படையையுடைய பகைவேந்தன் தன் மதிற்புறத்து வந்து தங்கலும் தனக்கு வந்த துன்பத்தைப் போக்குபவரைக் காணாமல் கலக்கமுற்று உறுப்புக்கள் அமைந்த உடைந்த ஒரு மதிலையுடைய அரசனைப் போல அழிவு வரா நின்றது. ஆதலின் ஏற்ற தொன்றனைச் செய்மின். natrinai padal தலைவன் பாலை நிலத்தில் பொருள் தேடச் செல்வதைத் தலைவி விரும்பவில்லை. வெயில் கொளுத்தும் பாலை நிலத்தில் செந்நாய் கொன்று மிச்சம் வைத்த இறைச்சி வழிப்போக்கருக்கு உணவாகும். அத்தகைய கொடிய வழியில் செல்வது தலைவனுக்கு மகிழ்ச்சியளித்தாலும், தலைவியோ அரசன் கைவிட்ட கோட்டை போல கலங்கி அழுகிறாள். தலைவனின் பிரிவால் அவள் அடையும் துன்பத்தை பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.